Lord Jesus said to call பார்க்கிற அநேக சகோதர சகோதரிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நீங்கள் வந்து உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லலாம். அஹ் என்ன சிஸ்டர் பைபிள்லேருந்து அப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு புறஜாதிக்காவது அனுப்புங்க. ஏன் நான் பைபிள்லேருந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதில் இவ்வளோ வார்த்தைகள்லாம் இருக்கா அப்படின்னு அநேக பேர் அறிந்து கொள்ளணும் என்பது என்னோட ஆசை. எனக்கு இந்த கடைசி காலத்தை குறித்து நிறைய வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தினதெல்லாம் மற்றவர்கள் வெளிப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. நான் ரொம்ப கொஞ்சம் போன மாதத்தில், அது முந்தின மாதம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆனதுனால சரி, நிறைய பேர் சடனாக இல்லாமல் போய்டுறாங்க. அஹ் எனக்கு மரணம் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு வெளிப்படுத்தினதெல்லாம், கடைசி காலத்தை குறித்து வெளிப்படுத்தினதெல்லாம் இந்த ஜீசஸ் சைட்டு காலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இதுவாக இருக்கும். ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, மூணாவதுன்னு சொல்லி நாலாவது பக்கம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்க்கலாம். அஹ் கடவுள் எவ்வளோ துரிதமாக அவர் வருகை சமமாக இருக்கிறதுன்னு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, இந்நாளிலே நமக்காக அவர் வழக்காடுகிறவராக இருக்கிறார். அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலின் புத்திரரும் யூத புத்திரரும் ஏகமாய் ஒடுங்குண்டார்கள். அந்த அந்த யூத புத்திரரும் அஹ், இஸ்ரவேல் புத்திரரும் என்ன பண்ணிட்டாங்களா, ஏகமாய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர்களை சிறையாக்கின யாவரும் அவர்களை விடமாட்டோம் என்று கெட்டிய பிடித்து கொண்டார்கள். அவருடைய மீட்பரோவெனில் வல்லமை உள்ளவர், சேனைகள் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேசத்தை இளைப்பாற பண்ணுவதற்கும் பாபிலோன் குடிகளை தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவருடைய அவர்களுடைய வழக்கை அவர் நடத்துவாராம். ஒரு வக்கீலை போல நடத்துவாராம். பிரியமானவர்களே, ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த யூத புத்திரரும் அஹ், இஸ்ரவேல் புத்திரரும் அந்த ரெண்டு ஜனங்களும் ஏகமான ச க- தவறுகளை செய்து கர்த்தருக்கு கோபத்தை மூட்டுகிறார்கள். அப்பொழுது என்ன பண்ணுகிறாருன்னு சொன்னால், இந்த ஜனங்களை அந்தந்த இடத்துலலாம் விற்க வ- விற்று போடுகிறாராகவும் சி- சிறையாக்கி போடுகிறவர்களாகவும் அவர்களை அடிமைகள் அடிமைகளாக கொடுக்கிறவர்களாகவும் அவங்க தூக்குறவர்களாகவும் மாறிப்போனார்கள். ஏன்னா கடவுளை மறந்து, க க படைத்த கடவுளை மறந்து, அற்புதம் செய்த கடவுளை மறந்து அவர்கள் கண்டதெல்லாம் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நினைத்து வணங்குகிறவர்களாக இருந்தார்கள். அதனால என்ன பண்ணுறாங்க, பாபிலோன் அப்படி பாபிலோன் ராஜ்யத்துக்கு என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் விற்று போடுகிறவராய் இருக்கிறார். அந்த ராஜா, பாபிலோன் ராஜா வந்து என்ன பண்றாருன்னா, இந்த ஜனங்களை அப்படி சிறையாக்கி கொண்டு போயிடுறார். சிறையாக்க தான் அவர் கொண்டு போனாங்களே, கொண்டு போக ஆண்டவர் விட்டாரே தவிர அவர்களை அவர்கள் ரொம்ப நொறுக்குறாங்களாம். ரொம்ப அது கூட பாருங்க, இஸ்ரவேல் புத்திரரும் யூத புத்திரரும் ஏகமாய் ஒடுங்குண்டார்கள். அவர்களை சிறையாக்கின யாவரும் அவர்களை விடமாட்டோம் என்று கெட்டியே பிடித்து கொண்டார்களாம். இவ்வளோ நாள் தான், இவ்வளோ வருஷம்தான், இவ்வளோ மாதங்கள் தான் அப்படின்னு அவர் விற்கிறார். ஆனால் அதற்கு மேலே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப நொறுக்கி அவர்களை அவர் இது ப ரொம்ப அந்த ஜனங்களை வந்து ரொம்ப கொல்ற ஒரு பெரிய அடிமைத்தனத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்களாம், கொடுமை செய்கிறவர்களாக இருந்தாங்களாம் அந்த பாபிலோனில். அப்போ பாருங்க, அவர் நம்ம கூட சில பிள்ளைகள் என்ன பண்ணுறோன்னா, அந்த காலத்தை சொல்கிறேன், இந்த காலத்தெல்லாம் சொல்கிற தாய் தகப்பன் கிடையாது. பாருங்க, இந்த காலத்தில் எப்படி இருக்காங்க தாய் தகப்பன்னா, நல்லா படிக்கணும், ஆனால் என் பிள்ளையை கண்டிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது. அது சண்டே கிளாஸாக இருக்கலாம், அது டியூஷனாக இருக்கலாம், அது ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது காலேஜாக இருக்கலாம், அது எதுவாக இருக்கலாம். பிரியமானவர்களே, அந்த காலத்துலலாம் என் பிள்ளைங்களுக்கு நான் போய் சொல்லுவேன், ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இந்த பையன் வந்து அடங்கலை, இதை எடுத்துட்டான், அதை எடுத்துட்டான், க கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, போட்டு நல்லா போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அது குறித்து துளி கூட பயம் இருக்காது. ஏன்னா அது அப்படி ஏன் எப்படின்னு எனக்கு தெரியல, அது அந்த மாதிரி நான் சொல்லிட்டு வருவேன். ஆனால் இப்போ பாருங்களேன், ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, சொல்லிட்டு வந்துட்ட பிறகு சொன்னதே போகிறோன்னு சொல்லி அடித்து பிள்ளை கொன்னாங்கன்னா என்ன ஆகிறது? அப்போது டீச்சர் மேலே தான் என்ன ஆகும், கம்ப்ளைண்ட் வரும். அதே போல் அவர் அவர் என்ன பண்ணுறாரு, ஒப்பு கொடுக்குறார். தவறு செய்யும்போது ஒப்பு கொடுக்குறாரு. ஆனால் அவர்கள் அவங்கள வச்சு நொறுக்கிறான். அந்த பாபிலோன் ராஜா என்ன பண்ணுறான், நொறுக்கிறவனாகவும் கொ கொடுமை செய்கிறவனாகவும் இருக்கிறான். அப்பதான் அவர் என்ன பண்றாரு, அவர்களை சிறையிருப்ப சிறையாக்கின யாவரையும் அவர்களை விடமாட்டோம் என்று கெட்டே பிடித்து கொண்டார்கள். விடமாட்டோம் நிற்கிறாங்களாம். பிரியமானவர்களே, அப்படியாக நீங்களும் அநேக இடங்களில் அகப்பட்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஒரு வேளை வந்து நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கலாம். சொல்லாத சொல்லுக்கு நீங்கள் கஷ்டப்படலாம். இவ தான் சொன்னான்னு சொல்லி உங்களை பொய் சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ஏதோ ஒன்று கேட்க போய், நியாயத்தை கேட்க போய் இன்னும் அவங்க உங்களை துக்கப்படுத்திருக்கலாம். எல்லாமே சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சபையில் அடிமைத்தனமாக வச்சுருக்காங்களா, உங்களை உங்கள் ஊழியத்தை செய்ய விடாமல் அடிமைப்படுத்துகிறாங்களா, இல்லை வீட்டில் உங்களை அடிமைப்படுத்துகிறாங்களா, எங்கள் காலேஜில் ஸ்கூலில் இப்படி ஏகப்பட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களை விடமாட்டோம் என்று கெட்டியே பிடித்து கொண்டார்களா? உங்களை கெட்டியே பிடிச்சிட்டு இருக்காங்களா? விடமாட்டோம், உன்னை வாழவே விடமாட்டோம், உன்னை ஊழியமே செய்ய விட மாட்டோம், உன் வாழ்க்கையை நான் ஒன்றுமில்லாமல் ஆக்குறேன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்களா? பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், அவர்களுடைய மீட்பரோவெனில் வல்லமை உள்ளவர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அவர் சேனை இருக்கு பார்த்தீங்களா? அவர் அவர் ஒரு பார்வை அடிப்போம் அப்படின்னு சொன்னால் சேனை வந்து அவர்களை பாதுகாக்கும். யாரேனா அவர்களுடைய அந்த அடிமைப்பட்டு இருக்கிற மீட்பர் யாருன்னா வல்லமை உள்ளவர். அவருடைய சேனைகளை அனுப்பும் பொழுது அங்கே ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேசத்தை இளைப்பாற பண்ணுவதற்கும் பாபிலோன் குடிகளை தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவருடைய வழக்கை அவர் நடத்துவாராம். ஒரு வக்கீலை போல நடத்துவாராம். என் பிள்ளைய அடிதான் சொன்ன, அதுக்காக இப்படி அடிச்சு கொள்ளுவ அப்படின்னு சொல்லி ஆ அவர்களுடைய வழக்கை அவர் நடத்துவாராம். பாருங்க பிரியமானவர்களே, இன்றைக்கு எனக்காக வாதாட யாருமே இல்லை, எனக்காக பேச யாருமே இல்லை, என் நியாயத்தை கேட்க ஒருத்தரும் இல்லை, அப்படியானு கேட்க ஆள் இல்லை, எனக்காக இது வந்து ஒரு சண்டை போட ஆள் இல்லை நீங்கள் கேட்குறீங்களா? அவர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறேன்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இப்படியாக நிறைய நான் சொல்லிக்கொண்டே போகலாம். பட்டயம் கல்தேயர் மேலும் பாபிலோன் குடிகள் மேலும் அதனுடைய பிரபுக்களின் மேலும் அதனுடைய ஞானிகள் மேலும் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பட்டயம் எப்படி வருமா? கல்தேயர் மேலும் அந்த தேசத்து ஜனங்கள் மேலும் பாபிலோன் குடிகள் மேலும் அந்த குடிகள் மேலும் அதனுடைய பிரபுக்கள் மேலேயும் அந்த சேனாதிபதிகள் மேலும் அதனுடைய ஞானி, ரொம்ப ஞானமா பேசுவாங்க சில பேர், ஞானமா பேசி நோக அடிப்பாங்க, அவர்கள் மேலும் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எது வருமா? பட்டயம் வருமா? நீங்க நினைக்கலாம் எனக்காக யார் மேல சிஸ்டர், நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா? ஓடிடுங்க, ஆண்டவர்கிட்ட ஓடிடுங்க, அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் ஒரு இடம் ஒரு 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 வருஷத்துல பாருங்க, என் பிள்ளை ஒரு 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 பெரிய ஒரு அடிமைப்படுத்துகிற ஒரு குடும்பத்தில் மாட்டிட்டான். சரிங்களா? ஆனால் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். அதுக்காக ரொம்ப நான் ஜெபிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ வஞ்சிக்கிற இடத்துல நாங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். பாசம் என்று நீங்கள் கூட, நான் உங்களை கூட சொல்கிறேன், பாசம் என்று, அன்பு என்று, தாய் தகப்பன் என்று, மாமியார் மாமனார் என்று, நம்ம சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அன்பு செலுத்தி அடிமையாக இருக்கிறீங்களா? உங்களை அவர் அவர் உங்களை விடுவித்து உங்களை உங்களுக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார். நம்ம அன்பின் நிமித்தம் ஒரு ஒரு சகோதரி கூட சொன்னாங்க, மா அன்பின் நிமித்தம் என்னை வச்சு வேலை வாங்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி. நாங்கள் கம்பெனியில் கூட வேலை செய்யும் பொழுது கூட எங்களை நல்லா வந்து எங்களை நல்லா வச்சு வேலை வாங்கினாங்க. ஆனால் இப்போ வேலை வாங்க முடியல. கேட்கும் பொழுது செய்யவா வேண்டாமான்னு கேட்குறாங்க பிள்ளைங்க. இப்போ வேலை கடை செய்ய ஆள் இல்லை. நாங்கள் அந்த நாளில் கஷ்டப்பட்டு பிள்ளைகளெல்லாம் படிக்க வச்சிட்டோம். இப்போ யாரும் இப்போ எக்ஸ்போர்ட்டில் என்ன பண்ணல, வேலை செய்யலை. பிரியமானவர்களே, எல்லா கஷ்டத்துலேயும் நான் வந்து அன்பின் நிமித்தம் நான் பாடுபட்டிருக்கிறேன், இரக்கத்தின் நிமித்தம் நான் பாடுபட்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. ஆனால் இன்னமும் அவர்களுக்கு அப்படியும் ஒரு அடிமை கிடைக்கலையே, வேலை செய்ய ஒரு அடிமை கிடைக்கலையே, கேட்டால் கொடுக்கறதுக்கு ஒரு அடிமை கிடைக்கலையே, இப்போ அதே மாதிரி இல்லையேன்னு சொல்லி நம்ம மேலே பயங்கரமாக ஏவி வருகிற அந்த குணம் உள்ளவர்களை அவர் என்ன பண்ணுறாரு, தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவருடைய வழக்கை அவர் நடத்துவாராம். பிரியமானவர்களே, நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தில் அகப்பட்டிருக்கீங்களா, நீங்கள் ஓடி போங்க, ஓடி போங்க. அவர்களே உங்களை விட்டு ஓடி போவார்கள். அவர்கள் உங்களை விட்டு என்ன பண்ணுவாங்களா, ஓடி போக அவர் செய்வாராமா பிரியமானவர்களே. அதனால் அவர் வழக்காடுகிறவராக இருக்கிறார், வரப்போகிறார், நீதிபதியாக வரப்போகிறார். பிரியமானவர்களே, நான் நான் சொல்கிறேன், நான் நல்லா கேட்டுக்கங்க. இந்த யூடியூப் வேலையாக நான் சொல்லுகிறேன். ஒருவரையும் ஒருவரையும் உங்கள் சுயநலத்துக்காக, நீங்கள் வாழணுன்றதுக்காக, நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக யாருமே நீங்கள் பயன்படுத்தாதீங்க பிரியமானவர்களே. உங்களை படைத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவரை பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்களை கண்டிப்பாக வாழ வைப்பார். உங்கள் மூன்று வேளை ஆகாரத்தை கொடுக்கறது போல, உடுத்த உங்களுக்கு துணி கொடுத்தது போல உங்களுக்கு எல்லாமே கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்கள், ஒருவரையும் நீங்கள் அடிமை அடிமையாக்கவே ஆக்காதீங்க. ஏதோ அன்பை வச்சுட்டாங்கன்னு சொல்லி அடிமையாக்காதீங்க. அதை மட்டும், அந்த தவறு மட்டும் செய்யவே செய்யாதீங்க. கடவுளுக்கு அடிமையாக இருங்க. கடவுளுக்கு நீங்கள் கடவுளிடத்துல அண்டி இருங்க, உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் நீ என் பிள்ளையை அடிமையாக்கினு சொல்லி ஆண்டவர் கேட்டக்கூடாது. பிரியமானவர்களே, ம் நீங்கள் கவனமாக இருங்கள். அது யாராக இருந்தாலும், பிள்ளைகளாக கூட இருக்கலாம். பிள்ளைகள் அன்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பிள்ளைகளை ரொம்ப சில பேர் அடிமைப்படுத்துவாங்க. அது இருக்கவே கூடாது. தாய் தகப்பன் அன்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த தாய் தகப்பனை அடிமைப்படுத்துவாங்க பிள்ளைகள். நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஒரு நாளும் நீங்கள் ஒருவேளை நீங்கள் வந்து அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்களா யாரையோ, யார் குடும்பத்தையோ இல்லை யாரை, ஒரு குழந்தை பிள்ளைகளாக கூட இருக்கட்டும், அடிமைப்படுத்துறீங்களா, அதுலேருந்து தயவு செய்து நீங்கள் வெளியே வாங்க. கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பேன். இல்லைன்னா அவர் வழக்காடுகிறவராக இருக்கிறார். உங்களை கூண்டில் நிறுத்தி கேள்வி கேட்குற இடத்துல நிறுத்தி விடுவார். ரொம்ப கவனமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேசத்தை இளைப்பாற பண்ணுவதற்கும் பாபிலோன் குடிகளை தத்தளிக்க பண்ணுவதற்கும் அவர்களை வழக்கை நான் நடத்துவேன், நடத்துவார். அப்போது வழக்கு நடத்துகிற இடத்துல இருக்கிறீங்களா, உங்களுக்காக வழக்காடுகிறவராக நிறுத்த போகிறீர்களா என்பதை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைய நேரங்களிலே நான் வந்து நன்மை செய்துவிட்டு சாபங்களை வாங்கி கொண்டிருக்கிறேன். இவ கொடுத்துக்கிட்டே இருந்தாலே, இவ கேட்கும் போதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலே, கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்துட்டு இருந்தாலே, இவ எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாலே, இவ எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலே, இப்போ கூப்பிட்டா வர மாட்றா, இப்போ கேட்டால் கொடுக்க மாட்றா, இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. கூப்பிட்டும் போதெல்லாம் அன்னைக்கு ஓடுன வேலை செஞ்ச முடிஞ்சது, ஓடுன, இன்னைக்கு முடியல.
என்னால் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு வீட்டில் ஏகப்பட்ட வேலை, ஊழியம் ஒரு பக்கம், அதனால் நம்மளை பகைப்பார்கள். பரவாயில்ல, அடிமையாக கடந்தவ இன்னும் அடிமையாக இருக்கட்டும் நினைக்கிறவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால் பகைக்கப்படுகிறேன் பிரியமானவர்களே, நான் எனக்காக வழக்காடுகிறவர் ஒருவர் இருக்கிறார், நான் கண்டு கொண்டேன், கண்டுபிடித்தேன். உங்களுக்காகவும் அவர் வழக்காட வல்லவராக இருக்கிறார். ஆனால் உங்களை கூண்டில் நிறுத்துகிறவர்களாக நீங்கள் மாற வேண்டாம். மாறாக உங்களுக்காக வழக்காடுகிறவராக அவர் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்படியார் குற்றவாளியாக இருக்க போகிறீர்களா, இல்லை அல்லாட்ட நிரபராதிகளாக இருக்க போகிறீர்களா என்று உணர்ந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த வார்த்தை உங்களுக்கு செயலாக இருக்கும். என்னென்னா, அவர் தப்பு செய்கிறாங்கன்னு அடிக்கிற அடிக்க சொன்னால் அவர் ரொம்ப அடிக்கிறாங்க, ரொம்ப அடிக்கிறாங்க. அப்போ அவர் வழக்காடுகிறவராக மாறுகிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். நீங்களும் உங்களை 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 ரொம்ப அடிமைப்படுத்துகிறாங்களா, உங்களுக்காக அவர் வழக்காடுவார், வழக்காடி உங்களை காப்பாற்றுவார். பாருங்க, அது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோமானால், இந்த இடத்துல ஒரு வசனம் இருக்குது. என்ன வசனம் பார்த்தீங்கன்னா, சோத்திரம் பாருங்க, அந்நாட்களிலும் அக்காலத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் வருவார்கள், அவர்களும் யூத புத்திரரும் ஏகமாக அழுந்து நடந்து வந்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, அப்போ செய்த தவறை அவர்கள் அறிந்து அவர்கள் மனம் திரும்பி வரும் பொழுது அவங்க எப்படி வராங்களாம்? அந்நாட்களில் அக்காலத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் வருவார்கள், அவர்களும் யூத புத்திரரும் ஏகமாய் சாரி இஸ்ரவேல் புத்திரர் வருவார்கள், அவர்களும் யூத புத்திரரும் ஏகமாய் அழுது நடந்து வந்து தங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, அவங்க தேடும் பொழுது அவரிடத்துல அழுது தன் பாவங்களை, தன் செய்த குற்றங்களை அவர்கள் அவர் மன்னிப்பு கேட்டு அழுது நடந்து வரும் பொழுது அவர்களுக்காக வழக்காடுகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் ஒருவேளை குற்றவாளிகளாக இருக்கிறீங்களா? அவரிடத்துல அழுது நடந்து வாங்க, அவர் உங்களுக்காக வழக்காடுவார். தேடுங்கள், அவர் உங்களுக்காக வழக்காடுவார். அப்படி தவறு செய்து கொண்டே இருப்பீர்களானால் கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உங்களை உங்களை கூண்டிலே நிறுத்தி வழக்காடுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படியாக இருக்க போகிறீர்கள் என்பது உங்கள் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்கள் நீங்கள் வந்து மனம் திரும்பி குணப்படுங்கள். கர்த்தர் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வருகை மிக மிக சமயமாக இருக்கிறது. அதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் வருகை என்ன என்ன விதமாக எப்படி வரும்னே தெரியல. அப்படி அவர் வருகை மிக மிக சமயமாக இருக்கிறது. அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.